அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கி நம்ம வந்து ஹிஜ்ராவும் அதனுடைய ஐம்பது படிப்பினைகளையும் பற்றி பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹ். ஹிஜ்ராவுடைய சம்பவம் எல்லாருக்குமே தெரியும், அதில் நிகழ்ந்த நிகழ்வுகள் நாம் அதை விரிவாக பார்க்க போவது கிடையாது.
அல்லாஹ்வுடைய சுன்னாவிலிருந்து உள்ள ஒரு விஷயம்தான் சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் நடக்கக்கூடிய போர்.
அதிலிருந்து நமக்கு என்ன படிப்பினைகள் கிடைக்குதோ அதை மட்டும் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா?
இது காலம்காலமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், எதிர்காலத்திலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஸோ முதலாவது படிப்பினையாக
ஸோ சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் எதிர்க்க நடக்கக்கூடிய இந்த போரில் நிறைய சிரமங்களை முஸ்லீம்கள் சந்திக்க வேண்டி இருக்கும் என்பது ஹிஜ்ராவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினையாக இருக்குது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சொந்த ஊரை விட்டு, மேலும் முஸ்லீம் சஹாபாக்கள் தங்களுடைய சொந்த ஊரை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக, இஸ்லாமை பிராக்டிஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இரண்டாவது முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்துடைய எதிரிகள் எப்போவுமே முஸ்லீம்களுக்கு எதிராக சதி செய்து கொண்டே தான் இருப்பார்கள். ஸோ இதிலேருந்து தப்பிக்க ஒருத்தர் அல்லாவிடம் அதிகம் துவா செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும், அல்லாவின் பக்கம் மீள வேண்டியவராக இருக்க வேண்டும். இந்த பொதுவான அடிப்படையின் அடிப்படையில் எப்போதுமே ஹிக்மத்தாக ஒருவர் செயல்பட வேண்டும் என்பது நம்மளுடைய இரண்டாவது படிப்பினையாக இருக்குது. ஸோ மூன்றாவது படிப்பினையாக ஒரு முஸ்லீமுடைய வேலை என்னன்னா கரெக்டாக பிளான் பண்ண வேண்டும். தன்னுடைய கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு எடுத்தாப்புல செய்யறது கிடையாதுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு பிளான்டாக ஹிஜ்ரா செய்தார்கள் என்று பாருங்கள். ஸோ பிளானிங் என்பது முஸ்லீமிடம் எப்போவுமே இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கள், அபூபக்கரை விசிட் பண்ணுறாங்க. எப்போ? சூரியன் உச்சியில் இருக்கும்போது. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து மக்கள் பொதுவாக வெளியே தெரிந்து கொண்டு இருக்க மாட்டாங்க, குறைஷிகளுடைய தலைவர்கள் கண்ணில் படாமல் இருக்கலாம் இதன் மூலியமாக. அடுத்தது பாருங்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தலை மீது ஒரு து துணி போட்டிருந்தாங்க, தங்களை யார் என்று மக்கள் கண்டுபிடித்து விடக்கூடாது என்று. மூன்றாவது பாருங்க, வந்த உடனே அபூபக்கர் அவர்கள்கிட்ட சொன்னாங்க, உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் நம்மளை தவிர இருக்காங்களோ எல்லாரையும் வந்து சற்று வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. மேலும் நம்ம மதீனாவுக்கு போக போகிறோம்னு தான் சொன்னாங்களே தவிர எப்படி போக போகிறோம், என்னென்ன வழிகள், அதை பற்றிலாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணவே இல்லை. அபூபக்கருடைய பின் கதவு, வீட்டுடைய பின் கதவு வழியாக தான் என்ன செய்கிறாங்க, ஹிஜ்ரா செய்து போகிறாங்க. ஸோ இப்படி போகும்போது அவங்க நிறையா பாலைவன பகுதிகளை கடந்து போக வேண்டிய சிரமங்கள் ஏற்பட்டுச்சு. அப்போ ஒரு நம்பிக்கையான ஒரு காஃபிரை தான் அவங்க என்ன செஞ்சாங்க, நியமித்தாங்க தங்களுக்கு வழி காட்டுறதுக்கு. பாலைவனத்தில் ஒரு எக்ஸ்பர்ட்டை நியமித்தாங்க. ஸோ இதுலேருந்து என்ன படிப்பினை கிடைக்குன்னா, ஒருத்தர் நம்பகமானவராக இருக்கார், அவர் காஃபிராக இருந்தால் அவரிடம் மார்க்கத்துக்காக உதவி பெறுவது தவறு இல்லை என்பதை காட்டுகிறது. அடுத்த ஒரு முக்கியமான படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சிலரை, இன்னும் குறிப்பாக சொன்னால் ஒரு ஐந்து நபர்களை தான் நியமித்தாங்க இந்த பயணத்தை சரியாக முடிப்பதற்கு. முதலாவது அலி இப்னு அபி தாலிப். அவங்க என்ன செஞ்சாங்க, நபிகளாரோட இடத்துல அவங்க படுத்து கொண்டாங்க. தன்னுடைய உயிரே நபிகளாருக்கு தியாகம், அல்லாவுக்காக தியாகம் செய்ய அவர்கள் வந்து இந்த ரிஸ்க்கை அவங்க எடுத்தாங்க. அடுத்தது அப்துல்லா இப்னு அபிபக்கர்.
அபூபக்கரும் நபிகளாரும் குகையில் இருக்கும்போது அப்துல்லா தான் என்ன செஞ்சார், எதிரிகள் என்ன செஞ்சாங்கன்னு நோட்டமிட்டு கரெக்டாக அந்த செய்தியை கொடுத்து கொண்டு வந்தார். மூன்றாவது அஸ்மா தாத்தன் நிதாகைன் என்று சொல்லுவாங்க. அவங்க தான் உணவு கொண்டு போனாங்க குகையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, மக்காலிருந்து குகையில் இருக்கக்கூடியவங்களுக்கு போனாங்க. எவ்வளோ தூரம் பாருங்கள், எவ்வளோ சிரமம் பாருங்கள். ஸோ பெண்களுடைய பங்கு தாவால எப்படியெல்லாம் இருந்தது என்று பாருங்கள். அடுத்தது ஆமீர் இப்னு ஃபுஹைரா, இவங்க வந்து என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹி கறியும் பாலும் கொடுக்குற கொடுக்கலானாங்க நபிகளாருக்கும் அபூபக்கர் அவர்களுக்கும் கேவில் இருக்கும்போது. ஸோ நபிகளார் அபூபக்கருடைய அந்த காலடி தடங்களை பாலைவனத்தில் என்ன செஞ்சாங்க, அழிச்சிக்கிட்டே வந்தாங்க, யாரும் அவங்களை கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு. அடுத்து அப்துல்லா இப்னு உரைக்கித், இவங்க வந்து ஒரு பாதை வழிகாட்டியாக இருந்தாங்க. ஸோ ரசூலுல்லாஹி நிறைய பேர் இன்வால்வ் பண்ணல, ரொம்ப மிக சிலர் இன்வால்வ் பண்ணாங்க இந்த பிரயாணத்தில். இது ரசூலுல்லாஹுடைய ஹிக்மத்தை காட்டுகிறது. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு முஸ்லீம் நபிகளாருக்கு ஏற்படக்கூடிய அந்த அற்புதங்களை முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். சிலர் வந்து இதை ஸ்கிப் பண்ணிட்டு போவாங்க, இதெல்லாம் எப்படி போய் நான் முஸ்லீம்ஸ்ட்டு சொல்கிறது, இல்லை முஸ்லீம்கள் மத்தியில் பேசிக்கொள்வது அப்படின்னு கிடையாது. நபிகளாருடைய அற்புதங்களை நம்பிக்கை கொள்வது ஈமானுடைய ஒரு முக்கிய அம்சமாக இருக்கிறது. மேலும் முன்னரே நம்ம பார்த்த மாதிரி காஃபிர் அவர் நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் அவரிடமிருந்து உதவி வாங்கி கொள்வதில் தவறு கிடையாது. அடுத்தது பெண்களுடைய முக்கிய பங்கு ஹிஜ்ராவில். ஆண்களுக்கு நிகராக பெண்களும் என்ன செஞ்சாங்க, தியாகம் செய்ய முனைந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அஸ்மா ரதி அல்லாஹ் அன்ஹா கிட்ட வந்து அபு ஜஹல் கேட்குறான், எங்கே முகமதுன்னு சொல்லும்போது எனக்கு தெரியாது என்று சொல்கிறாங்க. பலார்னு ஒரு அறை விடுறான். அவங்க நபிகளாரும் அபுபக்கரும் எங்கே சென்றாங்க என்று சொல்லவில்லை, மாறாக அதை மறைத்து விட்டார்கள். அடுத்த முக்கிய படிப்பினை என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஃபிர்கள் என்னதான் நபிகளாருக்கு எதிராக போனாலும் அவங்களுடைய பொருட்கள் விஷயத்தில் நபிகளாரைத்தான் அதிகமாக நம்பினாங்க. நபிகளார் தான் அமானத் பேணக்கூடியவர் என்று அதிகமாக நம்பினாங்க. அவங்களுடைய பொருட்களை அவர்கள் ஒப்படைத்தார்கள். தங்களுடைய உள்ளங்களை நபிகளாருக்கு ஒப்படைக்கவில்லை, ஆனால் அவங்களுடைய பொருட்களை அவர்கள் ஒப்படைத்தார்கள். ஏன்னா நபிகளார் வந்து என்னதான் நபிகளாரை எதிர்த்தாலும் நபிகளார் வந்து நீதமான ஒரு நபர், அமானத்தை பேணக்கூடியவர், எதிரிகளுடைய அமானத்தை கூட பேணக்கூடியவர் என்பதால் அவரை அந்த அளவுக்கு நம்பினாங்க காஃபிர்கள். அடுத்து ஒரு முக்கிய படிப்பினை பாருங்கள். ஒரு முஸ்லீம் எப்போதும் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும். மற்ற மக்களிடம் கையேந்தக்கூடியவராக அவர் இருக்கக்கூடாது. அவர்களை விட்டு போதுமானவராக, மக்களை விட்டு போதுமானவராக அவர் இருக்க வேண்டும். வமா அஸ்அலுக்கும் அலைஹி மின் அஜ்ரின் இன் அஜ்ரிய இல்லா அலா ரப்பில் ஆலமீன். குர்ஆனுடைய இருபத்தாறாவது அத்தியாயம் நூற்றி ஒன்பதாவது வசனம் இதை பற்றி பேசுகிறது. நீங்கள் பார்த்தா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஹிஜ்ரா பயணத்துக்காக ஒரு ஒட் ஒரு வாகனம் தேவைப்படுது. அப்போ அபூபக்கர் இலவசமாக கொடுக்கிறார்கள். அப்போது நபிகளார் வேண்டாம், அதற்குரிய தொகை என்னன்னு சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன் என்று சொல்லி வாங்கிக்கணும். ஸோ இது தாயிக்கள் என்ன செய்யணுமோ, எப்போதுமே வந்து போதும் என்ற உள்ளம் அவங்களிடம் இருக்க வேண்டும். அவர்கள் மக்களுடைய பணத்தை எப்போது எதிர்பார்க்கிறாங்களோ அப்போ அவர்களால் உரைக்க ஹக்கை பேச முடியாது. மக்களுக்கு சார்பாக தான் பேச முடியும். சத்தியத்தை அவர்களால் சத்தமாக பேசவே முடியாது, போல்டாக பேசவே முடியாது. மக்களுடைய உதவி போய்விடும் என்று மக்கள் தவறு செஞ்சாலும் அந்த தாய் என்ன செய்வார், அவங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பார். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தாயி மக்களாக வழியை வந்து நிறைய பொருட்கள் கொடுத்தாலும் அதை விட்டு தூரமாக இருப்பார், வேண்டாம் என்று. ஏன்னால் சுராக்கா இப்னு மாலிக் என்ன செஞ்சார்? அவர் நிறைய பொருளாதாரம் கொடுக்குறேன், உதவி செய்கிறேன் என்று சொல்கிறார். எந்த அளவுக்குன்னா என்னுடைய அம்பு வைக்கக்கூடிய கூடை கூட கொடுக்குறேன், அதுலேருந்து சில அம்புகளை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மேலும் ஒட்டகங்கள் என்னுடைய ஆடுகள்லாம் இருக்குது, இந்த இந்த இடத்துல நீங்கள் அதுலேருந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். நபிகளார் ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, அதன்பால் எனக்கு எந்த தேவையும் இல்லை என்று சொன்னாங்க. சரிங்களா? இந்த விஷயம், இந்த பண்பு மற்ற மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு பண்பாக இருக்கும் ஒரு தாயின் இடத்துல. அடுத்த ஒரு முக்கியமான படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சஹாபாக்கள் நபிகளாருக்கு நபிகளார் எந்த அளவுக்கு விரும்பினாங்க, எந்த அளவுக்கு நபிகளாருக்கு லாயலாக இருந்தாங்க, நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நபிகளாரும் சஹாபாக்களை எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? நபிகளாருக்காக உயிரே கொடுக்க நிறைய பேர் தியாகம் நம்ம தியாகம் செய்தார்கள் இல்லையா? அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை, ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர், ஒரு பொறுப்புதாரியாக இருக்கக்கூடியவர், அவருக்கு கல்வி முக்கியம், ஹிக்மத் முக்கியம், தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு சிறந்த லீடராக அவர் திகழ்வார் மக்கள் மத்தியில். எவ்வளோக்கு எவ்வளோ அவர் தியாகம் செய்கிறாரோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த மக்கள் அவரை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள், அதிகம் கீழ்ப்படியக்கூடியவர்களாக இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்கள், அந்த முதலில் சஹாபாக்களை அனுப்பிச்சாங்க ஹிஜ்ரா செய்யறதுக்கு. பிறகு இறுதியாக தான் நபிகளார் போகிறாங்க. இதே நம்மளுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல நான் தப்பிச்சா போதும்டான்னு சொல்லி தலைவர்கள் இருப்பார்கள் இல்லையா? அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நபிகளாருடைய இந்த பிரயாணத்தில், ஹிஜ்ரா செய்யக்கூடிய இந்த பிரயாணத்தில் புரைதா அல் அஸ்லமி அவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இந்த கடுமையான நேரத்தில் கூட ரசுல்லா தாவா செய்யாமல் இல்லை, தாவாவை முற்படுத்தினார்கள். அதனால் சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஸோ எல்லா காலத்திலையும் முஸ்லிம்கள் தாவா பணியை மேற்கொள்ள வேண்டும். எவ்வளோ கடுமையான சூழலாக இருந்தாலும் ஹிக்மத்தாக அதனை மேற்கொள்ள வேண்டும் என்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கான முன்மாதிரி எங்கே இருக்குன்னா சூரா யூசுஃபில் யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிலில் இருந்தபோது என்ன செய்கிறாங்க, ஹிக்மத்தாக தாவா செய்கிறாங்க. அதை நபிகளார் அப்படியே என்ன செய்கிறாங்க என்றால் ஒரு படிப்பினையாக எடுத்து தங்களுடைய வாழ்க்கையிலும் அதை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு திருடர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், தௌபா செஞ்சு நல்லவர்களாக மாறுகிறார்கள் நபிகளாருடைய இந்த ஹிஜ்ரத் பயணத்தில். உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்கும்போது எங்களுடைய பெயர் முஹானான் என்று சொல்கிறாங்க. அதாவது இழிவுபடுத்தப்பட்டவர்கள் அந்த மாதிரி அர்த்தம் வரும். மாறாக உங்களுடைய பெயர் முஹானான் இல்லை, முக்ரமான், இரண்டு கண்ணியத்துக்குரியவர்கள் என்று நபிகளார் அவங்களுடைய பெயரை மாற்றினார்கள். இதுலேருந்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள், கண்ணியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், இந்த ஹராமான விஷயங்களை விட்டு நீங்க என்பதை நபிகளார் சொல்லாமல் சொல்கிறாங்க இந்த இடத்துல. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஜுபைர், தல்ஹா ரதி அல்லாஹ் அன்ஹும் இவங்களை வந்து மீட் பண்ணுறாங்க. இவங்க வந்து ஷாம்லேருந்து ரிட்டர்ன் ஆகுறாங்க வியாபாரத்தை முடித்து விட்டு.
ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தார்கள் மத்தியில் காமன் ஷேர்டு ஒரு கரெக்டான பிலீஃப், அதாவது ஒரே அகீதா உடைய பல மக்கள் ஒரு இடத்துல இருக்கிறாங்க என்றால் அவர்களிடம் சகோதரத்துவம் வளரும், அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்புத்தன்மை இல்லாமல் போகும், அவர்களிடம் ஒரு ஒற்றுமை வரும். அப்போது ஒற்றுமை என்பது அகீதாவை கொண்டு தான். பல வருடங்களாக ஹவுஸ் ஹசர் ஹஸ்ரஜ் என்று சொல்லக்கூடிய மதீனாவுடைய கோத்திரங்கள் சண்டையிட்டு கொண்டிருந்தன. நபிகளார் வந்த பிறகு, இஸ்லாம் அவங்க கிட்ட வந்த பிறகு அவர்கள் உற்ற தோழர்களாக ஆனார்கள் என்பதை பார்க்க முடியும் இல்லைங்களா? இப்போ அகீதாவுடைய பெருமதி இந்த இடத்துல நமக்கு தெரியுது. அடுத்த ஒரு படிப்பினை, முஹாஜிரின்கள் அன்சார்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷத்தில் திளைத்துட்டாங்க நபிகளார் வராங்க மதீனாவுக்கு என்று. ஸோ இதை கொண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆலிமோ இல்லது ஒரு நல்ல நேர்மையான ஒரு தலைவரோ நம்மளுடைய ஊருக்கு வரும்போது நம்ம அவரை வரவேற்கும் வண்ணம், சந்தோஷப்படும் வண்ணம் சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்னொரு படிப்பினை என்னென்னா, அந்த ஊரில் யூதர்கள் இருந்தார்கள். அவர்கள் உள்ளூர அதை விரும்பவில்லை, நபிகளார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர்கள் வெளிப்புற வெளிப்புறமாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நடித்து கொண்டாலும் நடித்து காட்டி கொண்டிருந்தாலும் உள்ளூர அவர்கள் நபிகளார் வந்ததை வெறுக்க தான் செஞ்சாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு பாதகமாக அமையும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அப்போ ஒரு ஊருக்கு போகும்போது அதில் நல்லவர்களும் இருப்பார்கள், தீயவர்களும் இருப்பார்கள். நல்லவர்கள் வரவேற்பார்கள், தீயவர்கள் நமக்கு எதிராக பிளான் பண்ணுவார்கள். அதற்கேற்ப நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய விஷயங்களை ஆயத்தம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில பேர் என்ன செய்வாங்க, நபிகளாருடைய இந்த பயணத்தை இஸ்ரா மெஹராஜ் பயணத்தோடு சில விஷயங்களை ஒப்பிடுவாங்க. என்ன செய்வாங்கன்னா, நபிகளார் புராக் வாகனம் அல்லாஹ் கொடுத்துருக்கலாமே, அந்த வாகனத்தில் ஈஸியாக பயணிச்சிருக்கலாமே அப்படின்லாம் சில பேர் அதிபுத்திசாலித்தனமாக யோசிப்பாங்க. இதற்கான விடை என்ன என்றால், அல்லாஹ் ஆலம், அல்லாஹ்வே மிக அறிந்தவன். நபிகளாருக்கு பிறகு யார் யாரெல்லாம் இந்த உம்மத்தில் ஹிஜ்ரா செய்ய இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நபிகளாரை ஒரு படிப்பினையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். நபிகளார் மனிதர்கள் படக்கூடிய எல்லா கஷ்டத்தினோடையும் சேர்த்து தான் ஹிஜ்ரா செஞ்சாங்க இல்லைங்களா? அப்போ இதன் பிறகு ஹிஜ்ரா செய்யக்கூடிய அனைவர்களுக்கும் நபிகளார் ஒரு முக்கிய முன்மாதிரியாக இருப்பதற்காக நட நடைவழி பயணம், வாகனம் மூலியமாக பயணம், ஒட்டகம் மூலியமாக பயணம், இது எல்லாத்தையும் இந்த சிரமங்களை எல்லாம் நபிகளார் அனுபவித்து தான் ஹிஜ்ரா செய்தார்கள் என்பது. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை, யார் ஹிஜ்ரா செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய முன் சென்ற பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும் என்பது நமக்கு தெரிகிறது. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நபிகளாருடைய தாவா ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸாக இருந்து ஒரே நாளில் நம்ம உச்சத்தை அடையணும் அப்படி என்பது இல்லை. இது நபிகளாருடைய வழி இல்லை. நபிகளாருடைய தாவா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருந்தது. முதலாவது அகபா ஒப்பந்தம் நடந்தது, அடுத்தது இரண்டாவது அகபா ஒப்பந்தம் நடந்தது. இதற்கு நடுவில் ரசூலுல்லாஹி சொன்ன விஷயங்கள் பொறுமையாக அவர்கள் என்ன செஞ்சாங்க, மக்களை தயார்படுத்தினார்கள். அந்த தாவா, அவங்களுடைய தாவாவில் இருக்கக்கூடிய ஹிக்மத்தை நாம் பார்க்க முடிகிறது.
ஸோ ரெண்டு அகபாவுடைய ஒப்பந்தமும் மூன்று விஷயங்கள் அதில் உள்ளடங்கியிருக்கு. ஒன்று ஒன்று ஈமான், அதுதான் முதல் அகபாவுடைய முக்கிய அம்சமாக இருந்தது. அதில் உறுதியாக இருக்க சொல்லி நபிகளாரை வந்து நசீஹத் செய்தாங்க. அடுத்தது ஹிஜ்ரா, மேலும் ஜிஹாத். இது எல்லாமே வந்து இரண்டாவது அகபாவுடைய முக்கிய அம்சங்களாக இருக்கிறது. இது மூன்றும் சேரும்போது என்ன ஆகுது? இஸ்லாத்துடைய விஷயம் அங்கே உறுதியாகுது. இது சம்பந்தமாக இன்னல்லதீன ஆமனு வ ஹாஜரு வ ஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுஸிஹிம் ஃபி சபீலில்லாஹ் என்று வரக்கூடிய ஆயத் எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ரெண்டாவது ஆயத். அடுத்து எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஐந்தாவது ஆயத் வல்லதீன ஆமனு மின் பஅது வ ஹாஜரு வ ஜாஹது மஅகும். இந்த ரெண்டு ஆயத்துகளும் இந்த மூன்று அம்சங்களும் வருவதை நாம் பார்க்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான படிப்பினை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மக்கத்து முஸ்லீம்கள் அவங்களுடைய தியாகம், அல்லாவுக்காக அவர்கள் செய்த தியாகம், பிறந்த ஊரை விட்டு அவர்களுக்கு பிடித்த ஊரை விட்டு அவங்க என்ன செ- வேறு ஒரு ஊருக்கு அவங்க இடம்பெயர்ந்தாங்க. இதன் மூலம் அவர்களுக்கு சில சிலர் நோய்வாய்ப்பட்டார்கள், சிலர் ஹோம்சிக் ஆனாங்க. இது எல்லாத்தையும் நபிகளார் என்ன செஞ்சாங்க? அவங்களுக்காக துவா செய்தாங்க. துவா செய்த போது அல்லாஹ் நபிகளாருடைய துவாவை ஏற்றுக்கொண்டு மதீனாவை ஒரு வளமான ஒரு ஊராக அல்லாஹ் ஆக்கினான். மேலும் முஹாஜிரன்களுக்கு பிடித்த ஒரு ஊராகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஆக்கினான். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு மாபத் அவர்களை கண்ணியப்படுத்தினார்கள். உம்மு மாபத் ஹிஜ்ராவுடைய பயணத்தில் நபிகளாருக்கு உதவுனாங்க இல்லைங்களா? அவங்களுடைய ஆட்டை கொண்டு உதவுனாங்க. ஸோ பிற்காலத்தில் உம்மு மாபத் அவர்களை சந்திக்க வரும்போது, நபிகளாரை சந்திக்க வரும்போது நபிகளார் மிகவும் அவங்களை கண்ணியப்படுத்தினார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதுதான் நன்றி செலுத்தல். மனிதர்களுக்கு அவர்கள் நமக்கு செய்த உதவிக்காக அவர்களுக்கு நன்றி செ- செலுத்துதலில் உள்ள முக்கிய அம்சமாக இருக்கிறது. அடுத்த ஒரு படிப்பினை, அபு அய்யூப் அல் அன்சாரி அவர்கள் அவர்களுடைய மொஹப்பத், நபிகளார் மீது அவர்கள் வைத்திருந்த மொஹப்பத், நபிகளாரிடம் போய் அவங்க ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. நபிகளாருடைய வீட்டில் ஆரம்பத்தில் அவங்க தங்க வைத்து கொண்டிருந்தார்கள் நபிகளாரை, நபிகளாருடைய குடும்பத்தை. அப்போது வந்து ஒரு இன்சிடெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க முதல் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறாங்க, கீழ் ஃப்ளோரில் தான் நபிகளார் வந்து இருக்கிறாங்க அவங்க குடும்பத்தோட. ஒரு முறை தண்ணீர் கொட்டி விட்டது. உடனே அவங்கக்கிட்ட இருந்த ஒரே துணி, அந்த துணியை வைத்து என்ன செய்கிறாங்க, அந்த தண்ணீர் வந்து நபிகளார் மீது கிரவுண்ட் ஃப்ளோரில் ஊற்றாத வண்ணம் அந்த அதை துடைத்து எடுக்கிறார்கள். நபிகளார் கொஞ்சம் கூட நபிகளாருக்கு சிரமம் ஏற்படுத்தி விடக்கூடாது என்று அபு அய்யூப் அவர்களும் உம்மு அய்யூப் அவர்களும் எப்படி நபிகளார் மீது அன்பு வைத்திருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இஸ்லாமிய நாட்டுக்கு வந்த உடனே சஹாபாக்கள் செய்த விஷயம் பாருங்கள். அலி இப்னு அபு தாலிப் அவங்க என்ன செய்கிறாங்க, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறாங்க. எப்படி என்று பார்த்தீங்கன்னா, பக்கத்து குறைஷியர்களுக்கு அவங்களுடைய அமானத்து பொருள்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு அலி அவர்கள் வந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வராங்க. அப்போ கூபாவை வந்து அவங்க ரீச் பண்ணிடுறாங்க.
கூபால இரண்டு இரவுகள் அங்கே அவங்க தங்குறாங்க. அவங்களுடைய அந்த ஸ்டேல வந்து அவங்க ஒரு விசித்திரமான ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க. ஒரு மனிதர் ஒரு திருமணமாகாத ஒரு முஸ்லீம் பெண்ணுடைய வீட்டுக்கு போகிறாரு, கதவை தட்டுறாரு, ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு. இது இரவோடைய நடுநிசியில் நடக்குது. இது போன்ற இரண்டு நாட்கள் நடக்குது. உடனே அலி அவர்கள் போய் என்ன செய்கிறாங்கன்னா, யார் அந்த மனிதர், என்ன விஷயம் என்று விசாரிக்கும்போது அந்த மனிதர் வந்து குறை காஃபிர்களுடைய வணங்கக்கூடிய அந்த சிலைகளை உடைத்து விட்டு அந்த விஷயங்களை எடுத்து வந்து இந்த பெண்மணிக்கு தருவாங்க. இந்த பெண்மணி வந்து அதை விறகு கட்டையாக உபயோகப்படுத்தி கொள்வாங்க. இந்த உதவியை அவர் செய்து வந்தார். நபி பாருங்க, இந்த ஒரு சூழலிலும் நன்மையை ஏவி தீமையை தடுப்பதில் சஹாபாக்கள் சலிப்பு அடையவில்லை. ஒரு புது இடம், புது ஊரா, நம்ம எப்படி செய்யறது அப்படின்லாம் அவங்க பார்க்கல. அவங்களுடைய அந்த தர்பியத் பாருங்க, நபிகளார் எப்படி அவங்கள தர்பியத் செஞ்சாங்க என்று. அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்களுக்கு அவங்களுக்கு ஒரு நாடு என்பது எவ்வளோ முக்கியத்துவம் என்பதை இந்த ஹிஜ்ரா நிகழ்வுகளில் நாங்கள் பார்க்க முடியும். இஸ்லாத்தை பரப்புவதற்கு, தாவா செய்வதற்கு, மேலும் வந்து இஸ்லாம் மற்ற நாடுகளுக்கு பரவுவது ஒரு முக்கிய கேந்திரமாக மதீனா இருந்ததை நாம் பார்க்கிறோம். அடுத்த ஒரு முக்கிய படிப்பினை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபிமார்களுடைய வழியாக இருக்குது இந்த ஹிஜ்ரா செய்வது என்பது. ஸோ எந்த ஊரில் வந்து அவங்களால இஸ்லாமை ப்ராக்டிஸ் பண்ண முடியலையோ, சிரமங்கள் ஏற்பட்டுச்சோ, உயிருக்கு பாதகம் ஏற்பட தெரிந்ததோ, அப்போது அவர்கள் என்ன செஞ்சாங்க, நபிகளார் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். இது உலகம் அழியும் வரை மக்கள் மீது இருக்கக்கூடிய ஒரு இபாதத்தாக இருக்கிறது. எங்கே வந்து இஸ்லாமை அவங்களால ப்ராக்டிஸ் பண்ண முடியலையோ. மேலும் குகை சம்பவங்களில் பார்த்தீங்கன்னா, அபூபக்கர் அவர்கள் சொல்கிறாங்க, கொஞ்சம் கீழே குனிஞ்சி பார்த்தாங்கன்னா எதிரிகள் நம்ம மாட்டிக்கொள்வோம் யா ரசூல்லான்னு சொல்லி பதறாங்க. இப்போ நபிகளார் சொல்கிறாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, அபூபக்கரே நீங்கள் கவலை கொள்ளாதீங்க, நிச்சயமாக அல்லாஹ் நம்மளோடு இருக்கிறான் என்று. இதுதாங்க இந்த மஐயா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற இந்த சிந்தனை யாருமே இந்த உலகத்தில் நமக்கு கூட இல்லைனாலும், நாம் தனி ஆளாக இருந்தாலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற இந்த எண்ணம் என்ன செய்யும், அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலை கொடுக்கும். ஸோ அல்லாஹ் உடன் இருக்கிறான் என்ற சிந்தனை அவருக்கு மேன்மேலும் வெற்றியை கொடுக்கும். மேலும் அவங்க என்னதான் பிளான் பண்ணியிருந்தாலும் சில விஷயங்கள்